நீங்கள் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நான் என்னோட நெகட்டிவ் தாட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணேன் அப்படிங்கிறதையும், Negative Thoughts வந்தால் அதுக்கு என்ன மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணணுங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் வாசுகி சங்கர். நான் 8 இயர்ஸாக லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் மெடிடேஷனும் டீச் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஹெல்த் சார்ந்து இருந்த பயத்தினால தான் நிறைய Negative Thoughts வந்துகிட்டே இருந்தது. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து என்னால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஆக்சுவலாக பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் என் மைண்டு வந்து ஏதாவது ஆகிரும், ஏதாவது ஆகிரும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. என்ன செஞ்சாலும் ஒரு பயம் அது இருந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த சூழ்நிலையில தான் நான் இதை ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். கிராட்டிடியூட் எழுதினேன், அஃபர்மேஷன் கேட்டேன். தென் நிறைய அந்த தாட் வரும்போதெல்லாம் I am healthy, I am healthy, I am healthy, இது நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். மந்திரம் மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் வேற யாருக்காது, சப்போஸ் உங்கள் கிட்ஸுக்கு கூட உடம்பு சரியில்லைன்னா அப்போ தான் நிறைய பயம்லாம் வரும். இல்லை ஒரு எக்ஸாமுக்கு போகிறோம், இல்லை இன்டர்வியூக்கு போகிறோம், ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோன்னா இது நமக்கு கிடைக்குமா, இது என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய Negative Thoughts வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ Negative தாட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒன்றுமே இல்லை. அதை ஒரு தாட்டாக மட்டும் நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு விட்டுட்டோம்னாலே பெரிய பிரச்சனையே இல்லை. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயந்து ஓடுறோமோ அதுதான் நம்மளை விடாமல் துரத்தும். சரிங்களா? இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வாகை சுடவான்னு ஒரு படம் இருக்கு இல்லையா? அதில் வந்து அந்த ஹீரோ கேரக்டர் வந்து ஆடை பார்த்து பயந்து ஓடுவார். அந்த ஆடும் அவரை துரத்தும்னு வச்சுக்கோங்க. அப்போது பார்த்து அவர் பயந்து ஓடிட்டே இருப்பார். அப்படியே ஓடி இருந்தால் கூட பரவாயில்லன்னு வச்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் சொன்னதை கேட்டு என்ன பண்ணுவார்னா, அந்த ஆட்டுக்கிட்ட போய் நீ என்ன பெரிய புலியா அப்படின்னு சொல்லி கேட்பார். கேட்டோடனே அது முட்டிட்டு போயிடும். சரிங்களா? ஸோ இதிலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல ட்ரை பண்ணுறேன்னா, Negative Thoughts-ஓட நம்ம சண்டை போடக்கூடாது. அதனால நமக்கு நிறைய பிரச்சனை தான் வரும். சரிங்களா? அதாவது எனக்கு நெகட்டிவ் தாட்டே வரக்கூடாது அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. தாட் வரும் போகும். சரிங்களா? அப்போது நம்ம அதை கவனிக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. இப்போ ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நமக்கு வர்ற நெகட்டிவ் தாட் எல்லாமே மெனிஃபெஸ்ட் ஆகியிருந்தால் நம்ம லைஃப் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ நமக்கு வர்ற தாட் எல்லாமே மெனிஃபெஸ்ட் ஆகாது. எந்த ஒரு தாட்டை நம்ம ஃபீலிங்ஸோட, அதாவது நிறைய எமோஷனோட திரும்ப திரும்ப தினமும் யோசிக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் மெனிஃபெஸ்ட் ஆக போகுது. அப்போது ஒரு நெகட்டிவ் தாட் வந்த உடனே இது வெறும் தாட்டு தான் அப்படிங்கிற அவேர்னஸ்க்கு வந்துட்டோம்னாலே பாதி பிரச்சனை சரியாக போயிடும்.
நம்ம இன்னொரு தப்பு என்ன பண்ணக்கூடாதுன்னா, நெகட்டிவ் திங்கிங்குள்ளே போகக்கூடாது. நம்ம தானே யோசிக்கிறோம். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு தாட் வந்த உடனே அதுக்கப்புறம் அது நடக்கும், அதுக்கப்புறம் அது, அதுக்கப்புறம் அதுன்னு அப்படியே அது ஒரு லூப்புக்குள்ளே, அந்த நெகட்டிவ் திங்கிங் லூப்புக்குள்ளே வந்து போயிடும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அந்த தாட் வந்த உடனே அப்சர்வ் பண்ணணும். ஸோ இது எல்லாத்துக்குமே அவேர்னஸ் தான் வேணும், சரிங்களா? நான் என்ன மாதிரி யோசிக்கிறேங்கிறது எனக்கு தானே முதல்ல தெரியணும், சரிங்களா? அப்போது அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு, இல்லை இல்லை இது வெறும் தாட்டு தான், நான் வந்து இப்போ ஹாப்பியாக தான் இருக்கேன், என் வீட்டில் எனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, ரொம்ப நன்றி, ஏதோ ஒன்று பண்ணி ப்ரெசண்ட்டுக்கு நம்ம கான்சியஸை கொண்டு வந்துடணும், சரிங்களா? ஸோ இப்போது அந்த 3 பவர்ஃபுல்லான வழிகளை சொல்கிறேன். முதல் பவர்ஃபுல்லான வழி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது தான், அஃபர்மேஷன் சொல்கிறது தான். மந்திரம் மாதிரி நான்லாம் சொன்னேன், நீங்களும் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேபி மேனிஃபெஸ்டேஷனில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது நடக்குமா நடக்காதா அதெல்லாம் இல்லை, எனக்கு கிடச்சிருச்சு thank you, கிடச்சிருச்சு தேங்க்யூன்னே நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து என்ன, நிறைய நெகட்டிவ் தாட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய நெகட்டிவ் தாட் இருக்குன்னா எல்லாத்தையும் உட்காந்து எழுதிருங்க. எழுதுனீங்கன்னா ஒரு வார்த்தை விடாமல் எல்லாத்தையுமே எழுதிருங்க. அதை எல்லாத்தையும் எழுதிட்டு வாஷ் பேஷன்லேயோ இல்லை சிங்க்லேயோ போய் என்ன பண்ணுங்கன்னா, அதை பேர்ன் பண்ணி தண்ணி எல்லாம் விட்டு அதை கம்ப்ளீட்டாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது அது ஃபுல்லாக போயிட்ட மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து பௌர்ணமி நாட்களில் செய்கிறது ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு தடவை மட்டும்தான் இதை செய்யணும், இதை எதுக்கெடுத்தாலும் செய்யக்கூடாது, சரிங்களா? மாதத்தில் ஒரு தடவை செய்யுங்க. அதையும் பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சால் ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி சிங்கில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தென் மூணாவது வழி என்னென்னா, மெடிடேஷன் பண்ணுறது. டெய்லியும் மெடிடேஷன் பண்ணுறது. ஸோ மெடிடேஷன் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து உங்கள் பிரெத்தை அப்சர்வ் பண்ணுறது. அப்போ முதல்ல நமக்கு நெகட்டிவ் தாட் தான் வரும், சரிங்களா? வந்தால் அதை பார்த்து பயப்படக்கூடாது. ஓகே, இது வெறும் தாட் மட்டும்தான், நான் அதை பார்க்குறேன், அது அப்படியே வெளியில் போயிடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம மைண்டை ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்குள்ளே இருக்கிற அன்வான்டான தாட்ஸ் வந்து வெளியில் போயிடும். நீங்கள் கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ் பர்சனாக மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கிராட்டிடியூடும் அஃபர்மேஷனும் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. சப்போஸ் நீங்கள் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோடய மெடிடேஷன் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட 1-on-1 கன்சல்டேஷனுக்கு வரலாம். It's completely free. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.